ஒரு அழகான கிராமத்துல செண்பகங்கிற பாட்டி வசிச்சு வந்தாங்க. அவங்க சொந்தமா ஊறுகாய் தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க தோட்டத்துல எலுமிச்சஞ்செடி வச்சிருந்தாங்க. அது நல்லா வளர்ந்து வந்து அவங்களுக்கு நிறைய காய்களை கொடுத்துக்கிட்டு இருந்தது. அதை வச்சுதான் அந்த பாட்டி ஊறுகாய் தொழிலே நடத்தி வந்தாங்க. அந்த பாட்டி ரொம்ப கஞ்சத்தனமா இருப்பாங்க. அதனால அந்த கிராமத்துல இருக்க யாருக்குமே அந்த பாட்டியை அவ்வளோவா பிடிக்கவே பிடிக்காது. ஆனா அவங்க கிட்ட வந்து ஊறுகாய் வாங்குவாங்க. ஒரு நாள் வழக்கம் போல அந்த பாட்டி கூடையெல்லாம் எடுத்துட்டு போய் எலுமிச்சை காய்களை பிடுங்கி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்பா, ஒரு வழியா எல்லா காயும் பிடுங்கியாச்சு. இன்னும் போய் இதை ஊறுகாய் போட்டா போதும். சரி சரி, சீக்கிரம் இடத்த காலி பண்ணுவோம், மழை வேற வர்ற மாதிரி இருக்கு. அந்த பாட்டியும் அந்த எலுமிச்சை கூடையை தூக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. மழை வேற அடிச்சு ஊத்த போது போல, நல்லா மோடமா இருக்கு. சரி, வேலையை ஆரம்பிப்போம். அந்த பாட்டியும் அந்த எலுமிச்சம்பழ ஊறுகாவை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வழியா ஊறுகாய் எல்லாத்தையும் நல்லா பண்ணியாச்சு. இந்த ஊறுகாய் எல்லாத்தையும் பாட்டில் அடைச்சு கொண்டு போய் விற்க வேண்டியதுதான் இன்னும். அந்த பாட்டி அந்த பாட்டில் அந்த ஊறுகாய் எல்லாத்தையும் எடுத்து அடைச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வழியா எல்லாத்தையும் அடைச்சாச்சு. இன்னும் இதுக்கு மூடி போட்டு கடைக்கு கொண்டு போயிட வேண்டியதுதான். எல்லா ஊறுகாயும் அந்த பாட்டில் அடைச்சிட்டு அந்த பாட்டி அந்த பாட்டிலாம் எடுத்துட்டு கடையை போட ஆரம்பிச்சாங்க. பாட்டி, இன்னைக்கு ஊறுகாய் எவ்வளவு? நீங்க தினமும் ஒவ்வொரு விலை சொல்றீங்க, இன்னைக்கு என்ன விலைன்னு சொல்லுங்க. இன்னைக்கு ஒரு ஊறுகாய் பாட்டில் நூறுரூபாம்மா. பெரிய பாட்டில் வாங்கினா சின்ன பாட்டில் ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வேணும்னா வாங்கிக்கோ. இன்னைக்கு மட்டும்தான் இந்த ஆஃபரை நான் கொடுப்பேன், நாளைக்கெல்லாம் நான் தரமாட்டேன். ஐயோ, என்ன பாட்டி சொல்றீங்க? பெரிய பாட்டில் வாங்கினா சின்ன பாட்டில் ஃப்ரீயா? ரொம்ப சந்தோஷம், எல்லாத்திட்டையும் சொல்றேன் இருங்க. அந்த கிராம மக்கள் எல்லாரும் அந்த பாட்டிக்கிட்ட ஊறுகாவை விரும்பி வாங்குவாங்க. அடடே, ஒரு பாட்டில் வாங்கினா சின்ன பாட்டில் ஃப்ரீயா? அப்பனா பரவாயில்ல பாட்டி, எனக்கும் ஊறுகாய் பாட்டில் கொடுங்க, பெரிய பாட்டிலாக கொடுங்க, அப்பதான் எனக்கு சின்ன பாட்டில் ஃப்ரீ கிடைக்கும். வாங்கிக்கங்கம்மா, எல்லாத்துக்குமே ஊறுகாய் பாட்டில் இருக்கு. பத்தலைனாலும் வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கேன், எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன் என்ன? ஐயோ பாட்டி, என்கிட்ட தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் இருக்கு, அஞ்சு ரூபா இல்லை. தொண்ணூத்தஞ்சு ரூபா மட்டும் வச்சுக்கிறீங்களா? அதெல்லாம் கிடையாதுமா, என்னோட தொழிலில் எந்த விலையும் குறைக்கவும் மாட்டேன், ஏற்றவும் மாட்டேன். என்ன விலையோ அதே தான். நூறுரூபானா நூறுரூபா கொடு, இதில் அஞ்சு ரூபாலாம் குறைச்சலாம் நான் வாங்கவே மாட்டேன். தயவு செஞ்சு அந்த அஞ்சு ரூபாயும் சேர்த்து கொடுக்கறதுனா இந்த பாட்டிலில் கொடுக்குறேன், இல்லை அப்படின்னா இதை இங்கேயே விட்டுட்டு போயிரு. என்னாச்சு லதா, எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்க? இல்லைங்க்கா, ஊறுகாய் பாட்டில் வாங்கினேன், தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் இருக்குது, நான் அஞ்சு ரூபா குறைவா இருக்குன்னு சொன்னேன். அதுக்கு இவங்க அந்த அஞ்சு ரூபாவும் இருந்தால் தான் இந்த ஊறுகாய் பாட்டிலை தருவேன்னு ஒத்த காலில் நிற்கிறாங்கக்கா. அந்த அஞ்சு ரூபாயில இந்த பாட்டிக்கு என்ன கிடச்சிட போகுது? இப்படி கஞ்சா பிசினரித்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏ வீடு, அவங்கள பற்றி தான் உனக்கு தெரியும்ல, அவங்க சரியான கஞ்சோன்னு. அவங்கள்ட்ட போய் அஞ்சு ரூபாவை குறைச்சி கொடுத்தேன்னா அவங்க வாங்குவாங்களா? காசு நான் கொடுக்குறேன் இரு, அஞ்சு ரூபா தானே. என்னைய கஞ்சம் கிஞ்சம்லாம் சொல்லாதீங்கம்மா, என்னோட தொழிலில் நான் சரியாக இருக்கிறேன், உங்களோட பணத்தில் நீங்கள் சரியாக கொடுங்க, அவ்வளோதான். ஏய், எதுக்கு இந்த பாட்டிகிட்ட ஓரியாண்டுட்டு இருக்கீங்க? அவங்களோட காசு அவங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க, தயவு செஞ்சு போகலாம். அவங்க எல்லாருமே அந்த ஊறுகாய் பாட்டிலை வாங்கிட்டு கிளம்பிட்டாங்க. பாட்டிமா, இந்தாங்க அந்த அஞ்சு ரூபா, அவளோட காசு கொடுத்துட்டேன் சரிங்களா? அவங்க எல்லாரும் அந்த ஊறுகாய் பாட்டிலை வாங்கிட்டு வேகமாக அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாங்க.
எப்பா, ஒரு அஞ்சு ரூபாவோ கேட்டதுக்கு இந்த போடு போட்டுட்டு போகிற ஆளுக. அவளுக கரெக்டாக இருக்கிற ஆளுக. நம்ம கரெக்டாக இருந்தோம்னா நம்மளை ஏதாவது சொல்ல வேண்டியது. நல்ல வேளை எல்லா ஊறுகாய் பாட்டிலும் தீந்துருச்சு. இனி எந்த பிரச்சனையும் இல்லை. வீட்டில் போய் கொஞ்ச நேரம் தூங்க வேண்டியது தான். அந்த பாட்டி வீட்டுக்கு போய் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப வயிறு பசிக்க ஆரம்பிச்சது. ஐயா, ரொம்ப வயிறு பசிக்குது. சரி சரி, நமக்கு இருக்கிறதே இருக்கு இந்த தயிர் சாதமும் ஊறுகாவும். தினமும் இதை தான் சாப்பிட்றோம். இப்போவும் போய் சாப்பிட வேண்டியதுதான். அந்த பாட்டி தினமும் தயிர் சாதமும் ஊறுகாவும் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. சாப்பாடு பணத்தில் கூட அவங்க ரொம்ப மிச்சம் பண்ணுவாங்க. அவங்க ஒருத்தருக்கு எதுக்கு சமைச்சிட்டுன்னு தினமும் அந்த தயிர் சாதத்தையும் ஊறுகாவும் மட்டும் சாப்பிடுவாங்க. தினமும் தயிர் சாதமாக சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சு. என்ன பண்ணுறது, குழம்பு வச்சோம்னா நிறைய காசாகும். அவ்வளோ காசுக்கெல்லாம் நம்மளால வைக்க முடியாது. இந்த தயிர் சாதத்தையும் ஊறுகாய் வச்சே என் காலத்தை ஓட்டிடுவேன். அந்த பாட்டி தினமும் தயிர் சாதமும் ஊறுகாவுமா தான் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு வழக்கம் போல் மார்க்கெட்டுக்கு போகலான்னு அந்த இடத்த விட்டு கிளம்புனாங்க. அந்த பாட்டி மார்க்கெட்டுக்கு போகலான்னு போயிட்டு இருந்தப்ப அந்த ஊறுகாய் வாங்கினவங்களாம் வந்து நின்று பேசிட்டு இருந்தாங்க. ஈ, அங்கே பாரு, அந்த கஞ்ச கிழவி வருது, இரு வம்புழுப்போம். ஏ பாட்டி, உன்னோட வீட்டில் இன்னைக்கு என்ன சாப்பாடு? எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் வேணா உன் வீட்டில் வந்து சாப்பிட வரட்டுமா? என்னோட வீட்டில் என்னம்மா, எப்போவுமே தயிர் சாதமும் ஊறுகாவும் தான் இருக்கும். உங்களுக்குலாம் அதெல்லாம் பிடிக்குமா? ஆனால் எனக்கு பிடிக்கும். நான் காலம் முழுக்க அந்த சாப்பாடே தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க போகிறேன். ஏன் குழம்பு வச்சா குறைஞ்சு போயிருவியா? உன் ஒரு ஆள் தானே, குழம்பு வச்சு ரெண்டு நாளைக்கு போட்டு சாப்பிட வேண்டியதானே? இல்லடி, குழம்பு வச்சா அந்த கிழவிக்கு ரொம்ப செலவாயிரும். அதனால அப்படிலாம் சாப்பிடாது போல. குழம்பு பார்த்தே கிட்டத்தட்ட பல வருஷம் இருக்கும் போல. உனக்கு வேணும்னா என்கிட்ட சொல்லு, எங்கள் வீட்டில் நிறைய குழம்பு வைப்போம், உனக்கு கொண்டு வந்து கொடுக்குறோம். என்ன உன்னோட ஊறுகாய் தொழில ஒரு நூறுரூபா கூடயா வராது? அதை வச்சு குழம்பு செஞ்சுக்க தெரியாது? என் ஒரு ஆளுக்கு எதுக்குமா குழம்பு? நான் இருக்கிறத சாப்பிட்டு இருந்துக்குவேன். எனக்கு அதெல்லாம் வேணாம். நூறுரூவா போட்டு குழம்பு வச்சு நான் சாப்பிடணும்னு அவசியமே கிடையாது. சரிம்மா, எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். என்ன நீ எல்லாம் இதுக்கு மேலே காசு சேர்த்து வச்சு என்ன பண்ண போற? எதுக்காக இப்படி கஞ்சத்தனமா இருக்கிற? உனக்கு வயசாயிருச்சு, அது முத ஞாபகம் இருக்கா? உனக்கு இளம திரும்புதுன்னு எதுவும் நினப்போ? இருக்கிற வயசுல நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்டு வாழ்ந்துட்டு போகாம அதை விட்டுட்டு கஞ்சத்தனம் பண்ணி சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்குது லூசு கிழவி. எனக்கு பணம் சேர்க்கணும்னு ஆசை, நான் சேர்க்கிறேன். உனக்கு என்ன, உன் வேலை என்னமோ அதை பாரு. அவங்கவுங்க இஷ்டம், நான் என்னத்தை வேணாலும் சாப்பிடுவேன். நீங்கள் அதெல்லாம் எனக்கு கேட்க தேவையில்லை, சரியா? நான் கிளம்புறேன். ஐயோ, ரொம்ப அலட்டிக்காத, உன்னை யாரும் இங்கே நிற்க சொல்லலை, போ முத. நீ போ, வீட்டில் போய் நல்லா தயிர் சாதமும் ஊறுகாவும் வச்சு சாப்பிடு, போ போ. சரியான கஞ்ச பிசினரி கிளவியா இருக்கும் போல.
அந்த பாட்டி வழக்கம் போல ஊறுகாய் கடையை ஆரம்பிச்சாங்க. வாங்க வாங்க, ஊறுகாலாம் தயாராயிருச்சு, வேகமா வந்து வாங்கிக்கோங்க, இல்லைன்னா தீந்து போயிரும், சீக்கிரம் வாங்க. ஏ பாட்டிமா, ஒரு ஊறுகாய் பாட்டில் எவ்வளவுன்னு சொல்லி வாங்கிக்கிறேன். ஒரு ஊறுகாய் பாட்டில் நூறுரூபாமா. நேத்தே நீ வந்து வாங்கியிருக்கலாம்ல. ஒன்று வாங்கினா இந்த சின்ன பாட்டில் ஃப்ரீ கொடுத்தேன். இந்த சின்ன பாட்டில் ஒன்று ஐம்பது ரூபா வரும். நான் இன்னைக்கு நான் அப்படி கொடுக்கறதில்ல. ஆமாம் ஆமாம், ஊருக்குள்ள கேள்விப்பட்டேன். நீ ஊறுகாய் விற்கிற பாட்டின்னு இல்லாமல் கஞ்ச பாட்டின்னு வேற பேர் வாங்கி வச்சிருக்கேல, அதையும் கேள்விப்பட்டேன். பயப்படாத, நான் அஞ்சு ரூபா கம்மியாலாம் கொடுத்துட மாட்டேன். என்ன, நான் எப்போவுமே கரெக்டாக இருப்பேன். உன்கிட்ட கம்மியாக கொடுத்துட்டு உன்கிட்ட பேச்சு வாங்க முடியுமா? சரி சரி கொடு. அக்கா, பாட்டி தினமும் தயிர் சாதமும் ஊறுகாய் மட்டும் தான் சாப்பிடுவாங்களாம். பாட்டிக்கு குழம்பு வைக்கிறதுல கூட கஞ்சத்தனமாமா. அப்படி காசு சேர்த்து வைக்கிது. அவங்க ரெண்டு பேரும் ஊறுகாய் வாங்க வந்தேன்ட்டு அந்த பாட்டியை வம்பிழுத்துட்டு போயிட்டாங்க. அந்த பாட்டி ரொம்ப சோகமானாங்க. கொஞ்ச நாள்ல அந்த பாட்டிக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. ஊறுகாவா அதிகமாக சாப்பிட்டனால அதிகமாக அந்த பாட்டிக்கு உப்பு சத்து ஏறிக்கிச்சு. அந்த பாட்டிக்கு யாரும் இல்லாதனால அந்த ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து டாக்டரை வரவழைச்சு பார்த்தாங்க. அந்த பாட்டினால சுத்தமாக எந்திரிக்க முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. ஒரு வழியா அந்த டாக்டரும் வந்து அந்த பாட்டியை செக் பண்ணிட்டு இருந்தாரு. ஏமா, வயசானவங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு கூட தெரியாது. இவங்க தினமும் ஊறுகாவா தின்றுக்கிறாங்க. அதனாலதான் உப்புச்சத்து தலைக்கு மேல ஏறி கிடக்குது. ஒரு மனுஷனுக்கு இவ்வளோ உப்புச்சத்து ஏறவே ஏறாது. இவங்க தினமும் ஊறுகாவா தின்றுக்கிறாங்க, அதனாலதான் இந்த மாதிரி ஏறி கிடக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன் இவங்களுக்கு நல்ல சாப்பாடே இல்லையா? இவங்க வேலைக்கு போலையா? இல்லை பக்கத்துல இருக்க நீங்க தான் சாப்பாடு கொடுத்து உதவக்கூடாதா? டாக்டர், இவங்க சொந்தமாக ஊறுகாய் பிஸ்னஸ் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு நல்ல வருமானமும் வரும். சொந்தமாக ஒரு தோட்டமும் வச்சிருக்கிறாங்க. நாங்களும் நிறைய தடவை சொல்லிட்டோம் நல்ல சாப்பாடாக சமைச்சு சாப்பிடுங்கன்னு. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, காசெல்லாம் சேர்த்து வைக்கணும்னு தினமும் தயிர் சாதமும் ஊறுகாவும் மட்டும் தான் சாப்பிடுவாங்க. நாங்கள் எவ்வளோ சொல்லிட்டோம், நாங்கள் கூட குழம்பு தரேன்னு கூட சொல்லியிருக்கிறோம். ஆனால் இவங்க வாங்கினதே கிடையாது. அவங்க அவங்க சாப்பாடை தான் சாப்பிடுவாங்களாம். அதுவும் அந்த தயிர் சாதமும் ஊறுகாவும் மட்டும் தான் சாப்பிடுவாங்களாம். அதனால தான் டாக்டர் இப்படி ஆச்சு. இவங்க சரியான கஞ்ச பிஸ்னாரி. ஆமா, கஞ்சமா இருந்து என்ன பண்றது? இப்போ உடம்பு நல்லா இல்லாம போச்சுன்னா யாரு வந்து பாப்பா? பணம் இருந்தும் உங்களை பாத்துக்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஒருத்தரும் இல்லைன்னா நம்ம உடம்ப நம்ம தான் பாத்துக்கணும். அதை விட்டுட்டு இப்படி ஊறுகாவா தின்னு உப்புச்சத்து ஏத்தி வச்சிருக்கு. இதுக்கு மேல இந்த பாட்டி உப்பு கலந்த சாப்பாடு எதுவுமே சாப்பிடக்கூடாது. அப்பனாதான் இவங்க பொழைப்பாங்க, இல்லைன்னா பொழைக்க மாட்டாங்க. நாங்களும் எவ்வளவோ சொல்லிட்டோம் டாக்டர், இந்த பாட்டி கேட்கவே மாட்டேங்குது. சரியான கஞ்சம். இவங்க பேசிட்டு இருக்கப்பே ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வேகமா வந்தாங்க. எங்க செண்பக பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. அதனால தான் நாங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு போலான்னு வந்தோம். அவங்களுக்கு என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா? எந்த செலவா இருந்தாலும் நாங்களே பாத்துக்கிறோம்.
டாக்டர், அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. அவங்களுக்கான மொத்த செலவையும் நாங்களே ஏத்துக்கிறோம். ஏங்க நீங்க யாருங்க? அந்த கிழவியே சரியான கஞ்ச பிஸ்னாரி, அந்த கிழவிக்கு செலவை எல்லாத்தையும் ஏத்துக்கிறேன்னு சொல்றீங்க. இதெல்லாம் செத்து போனதுல தப்பே கிடையாது. யாருக்கும் எதுவுமே பண்ணாது, அவ்வளோ கஞ்சம் அது. உனக்கெல்லாம் அவங்கள பத்தி என்ன தெரியும்? அவங்களோட கால் தூசு அளவுக்கு கூட நீ வருவியான்னு தெரியல. எங்களோட காப்பகத்துல நிறைய அனாதை குழந்தைகளா இருக்காங்க. அவங்கள இவங்க தான் சாப்பாடு போட்டு பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தினமும் உழைச்சு கொண்டு வந்து அந்த காப்பகத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள போய் தப்பா பேசுறதுக்கு உங்களுக்குலாம் எப்படி மனசு வருது? அவங்க இத்தனை நாள் கஞ்சமா இருந்தாங்க, ஆனா அவங்களுக்காக எதுவுமே பண்ணிக்கல. என்ன சொல்றீங்க சார்? நீங்க என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஒண்ணுமே புரியலையே. எங்க காப்பகத்துல நிறைய அனாதை குழந்தைகளா இருக்கிறாங்க. அந்த குழந்தைகளுக்கு சாப்பாடு கூட போட முடியாது எங்கனால. அந்த அளவுக்கு எங்க காப்பகமே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இந்த பாட்டி தான் மாசம் மாசம் உழைச்சு கொண்டு வந்து அந்த குழந்தைகளுக்கெல்லாம் சாப்பாடு கொடுப்பாங்க. அந்த குழந்தைங்க நிம்மதியா சந்தோஷமா சிரிச்சுட்டே சாப்பிட்றத பார்த்து ரொம்ப ரசிச்சுட்டு போவாங்க. அவங்களுக்கு யாரும் இல்லைங்கிற கவலைய இந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடு போட்டு சந்தோஷப்படுத்திட்டு போவாங்க. அதுதான் அவங்களோட சந்தோஷமாவும் எடுத்துக்கிட்டாங்க. ஐயோ கடவுளே, இந்த பாட்டியை போய் நான் தப்பா பேசிட்டேனே. எவ்வளோ நல்ல காரியம் பண்ணியிருக்கிறாங்க, இவங்கள போய் நான் தப்பா பேசிட்டேன் கஞ்சம் கிஞ்சோன்னு. அந்த கிராம மக்கள் எல்லாத்துக்குமே அப்பதான் புரிய வந்தது. அதுல இருந்து அந்த பாட்டியை ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டாங்க.